இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று உயிர்ப்பு கால நான்காம் ஞாயிறில் நாம் நுழைகின்றோம். இன்றைய நாளில் உலக தாய்மார்கள் தினம் அனுசரிக்கப்படுகின்றது. நம்மை பெற்ற தாயையும் இந்த உலகத்தில் இருக்கின்ற அனைத்து தாய்மார்களையும் நன்றியோடு நினைத்து பார்த்து அவர்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். அன்பிற்குரியவர்களே, என்னுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து சிந்தித்து வருவதற்காக உங்களை வாழ்த்துகிறேன், பாராட்டுகின்றேன், என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து கேளுங்கள், சிந்தியுங்கள். இறை வார்த்தையை, நற்செய்தியை பரப்பும் ஒரு கருவியாக நீங்களும் என்னோடு இணைய அன்போடு அழைக்கின்றேன். சில சமயங்களில் ஏராளமானவர்களும் சில வாரங்களில் அதைவிட குறைந்தவர்களும் பார்க்கின்றார்கள்.
We have a Pope, we have a Pope, Pope Leo XIV, our shepherd, successor of Saint Peter, chosen by God to lead us all.
காரணம் என்னவென்று தெரியவில்லை. நீங்கள் பார்த்து அதன் பயன்பெற்றால் நான் மிக்க மகிழ்ச்சி அடைவேன். தொடர்ந்து Irai Vaarthai Muzhakkam சேனலை கேட்டு சிந்திக்க அன்போடு அழைக்கின்றேன்.
Glory to God, our hearts proclaim. Blessed be the Lord, his holy name.
அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது, மானிடர் ஆயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது.
With joyful hearts we now applaud our Pope, our gift, our guide from God.
பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயந்த காலையும் தானமும் தவமும் தான் செயல் அரிது.
Oh, Holy Father, Leo, our Pope, in you we place our prayer and hope.
தானமும் தவமும் தான் செய்வராயின் வானவர் நாடு வழி திறந்திடுமே என்கிறார் ஒரு கவிஞர்.
May God uphold you day and night, to lead this church in truth and light.
விண்ணகத்திற்கு போக வேண்டும் என்று விரும்பாதவர் யாராவது இருக்கின்றீர்களா?
We have a Pope, we have a Pope, Pope Leo XIV, our shepherd.
எல்லோருக்குமே ஆசைதானே. ஆனால் அந்த விண்ணகத்தை நாம் எப்படி அடைய முடியும் என்ற வழியினைத்தான் நாம் தெரியாமல் இருக்கின்றோம். அந்த விண்ணகத்திற்கு செல்வதற்கான வழியைத்தான் ஔவையார் இந்த பாடலிலே கூறுகின்றார். தானமும் தவமும் செய்யுங்கள், சொர்க்கத்திற்கான வழி தானே திறக்குமா. ஞானம் உள்ளிருந்து வருவது, கல்வி கற்பதால் வருவது. ஞானத்தையும் கல்வியையும் நயத்தால், அதாவது விரும்பிச் செய்தால் வரும். முதலில் கல்வி, அப்புறம் ஞானம். அது வந்தால் செல்வத்தின் நிலையாமை தெரியும், இளமையின் நிலையாமை தெரியும். அப்போது தானமும் தவமும் செய்யத் தோன்றும். இவைகளை செய்வதற்கு உடலில் குறையில்லாமல் பிறக்க வேண்டும். அப்படி பிறந்து நல்ல காரியங்களை செய்யும்போது வானவரின் நாட்டில் கதவுகள் நமக்காக திறக்கப்படும் என்று மிக அழகாக கூறுகின்றார் நம் ஔவை பாட்டி. அதனையே கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்க வேண்டும் என்று நினைத்தால், அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. மானிடராய் பிறந்தாலும் பிற மனிதர் மீது அக்கறையோடு பிறப்பது அரிது. அப்படியே அக்கறையோடு பிறந்தாலும் பிறர் நலனில் அக்கறை கொண்டு மனிதர்களை பிரித்து பார்க்காமல், ஜாதி மதம் இனம் கொண்டு பிரிக்காமல் அனைவரையும் வழிநடத்தும் தலைவனாக பிறப்பது அரிது. அப்படி ஒரு தலைவனாய் ஒருவன் பிறப்பானானால் அவனே சிறந்த தலைவன். இறைவன் அவனுக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து அவனை ஆசிர்வதிப்பான். விண்ணகத்தின் கதவுகள் அவனுக்காக எப்போதும் திறந்திருக்கும் என்று உறுதியாய் கூறலாம் என்றோம். ஒவ்வொரு வருடமும் உயிர்ப்பு காலத்தின் நான்காவது ஞாயிறை நல்லாயன் ஞாயிறு அல்லது தேவ அழைத்தலுக்கான ஞாயிறாக கொண்டாடுகின்றோம். எனவே இன்றைய நாளில் தேவ அழைத்தலுக்காகவும் ஜெபிப்போம். இன்றைய வாசகத்தில், நற்செய்தி வாசகத்தில் இறைவன் தன்னை நல்லாயனாக வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். நல்லாயனின் கடமைகள் என்ன என்பதையும் நாம் இந்த நாளிலே சிந்திக்க, தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். ஒரு சமயம் ஒரு படைப்பிரிவை சார்ந்தவர்கள் பதுங்கி இருந்தபோது எதிரி படையினரின் குண்டு மழையால், தாக்குதலால் அந்த இடமே தீப்பிடித்து எரிந்து கொண்டிருந்ததாம். அதனை பார்த்த ஒரு பொறுப்பில் உள்ள வீரர் தன் உயிரை பணயம் வைத்து அங்கு பதுங்கியிருந்த பலரை அந்த தீயிலிருந்து காப்பாற்றுகின்றார். 2 முறை அவர் தாக்கப்பட்டார். ஆனாலும் அதனை அவர் பொருட்படுத்தாமல் பிறரை காப்பாற்றி தன்னையும் ஒரு வழியாய் காப்பாற்றிக் கொண்டாராம். அந்த படைப்பிரிவில் இருந்தவர்கள் சொன்னார்கள், அவர் மட்டும் எங்களை காப்பாற்றவில்லை என்றால் இன்று நாங்கள் உயிரோடு இருந்திருக்க மாட்டோம், இறந்து போயிருப்போம். ஒரு தகப்பனைப் போல அவர் எங்களை காப்பாற்றினார். இதனை அறிந்து அவரை கௌரவிக்க நினைத்தார்கள். அவ்வாறு கௌரவிக்க நினைத்த போது, நான் இந்த பதக்கம் பெறுவதற்காக இவர்களை காப்பாற்றவில்லை, என்னோடு இருந்தவர்களின் உயிர்தான் எனக்கு முக்கியமாக பட்டதே தவிர இந்த பதக்கம் அல்ல என்று கூறி அந்த பதக்கத்தை பெறாமல் நிராகரித்தாராம். என்ன ஒரு தலைமைத்துவ பண்பு அன்பிற்குரியவர்களே! தன்னோடு இருக்கின்றவர்களுக்கு ஏதாவது நடந்தால் உயிரை கொடுத்து காப்பாற்ற வேண்டும் என்று விரும்புகின்ற தலைவர்கள் எங்கே இருக்கின்றார்கள் இன்றைய காலகட்டத்திலே? அல்லது தன்னோடு இருக்கின்றவர்களை பயன்படுத்தி தானும் தன்னை சூழ்ந்து வாழுகின்றவர்களும் கொழுத்து வாழும் தலைவர்கள் எங்கே? இந்த காலகட்டத்தில் தான் நாம் நல்லாயன் ஞாயிறை கொண்டாடுகின்றோம். இன்றைய முதல் வாசகத்திலே பார்க்கின்றோம், பவுலும் பர்னபாவும் தங்களுடைய நற்செய்தி பணியினை செய்கின்றார்கள். இது அவர்கள் மேற்கொள்ளுகின்ற முதல் நற்செய்தி பயணம். அந்தியோக்கியாவில் உள்ள தொழுகை கூடத்திலே அவர்கள் இயேசுவை பற்றி போதிக்கும் போது யூதர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுகின்றார்கள்.
அவர்களுக்கு முட்டுக்கட்டை போடுகின்றார்கள். ஆனாலும் அவர்கள் மனம் தளர்ந்து போய்விடாமல் புறவினத்து மக்களுக்கு நற்செய்தி அறிவிக்கப் போகிறோம் என்று போருகின்றார்கள். நாங்கள் உங்களுக்குத்தான் நற்செய்தி அறிவிக்க வந்தோம், நீங்கள் அந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றீர்கள், எனவே நாங்கள் புறவினத்து மக்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கப் போகிறோம் என்று போகின்றார்கள். புறவினத்து மக்களும் இயேசுவின் நற்செய்தியை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வதை பார்க்கிறோம். ஆண்டவரின் குரலை சொந்த மக்கள் ஏற்க மறுத்தாலும் அந்த மந்தையை சாராத ஆடுகள் அந்த ஆயனை தங்கள் ஆயனாக ஏற்றுக்கொள்வதையும் அந்த ஆயனின் குரலுக்கு செவிமடுத்ததையும் உணர்ந்து அவர்கள் இன்னும் தூய ஆவியால் தூண்டப்பட்டும் மகிழ்ச்சியால் நிரம்பியவர்களாகவும் இறைவார்த்தையை அவர்கள் போதித்தார்கள் என்று பார்க்கிறோம். அதாவது ஒரு சிலர் கேட்க மறுப்பதால், ஏற்றுக்கொள்ள மறுப்பதால் இறைவார்த்தை பணி நின்றுவிடும் என்று மனக்கணக்கு போட்டு விடாதீர்கள். அது தொடர்ந்து நடக்க வேண்டும், அதை நடத்தி காட்டுவார் என்ற படிப்பினையைத்தான் பவுல் மற்றும் பர்னபாவின் வாழ்க்கை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இந்த இரண்டாவது வாசகத்தில் நாம் பார்க்கலாம், யோவான் காண்கின்ற காட்சியானது ஒரு வேத கலாபனையை சந்திக்கின்ற மக்கள் எவ்வாறு தைரியத்தோடும் துணிவோடும் இருக்க வேண்டும், அவர்களை மீட்க வழி நடத்தவே இறைவன் இவ்வுலகில் பிறந்தார், இறந்தார், உயிர்த்தார். அவர் ஒரு நல்லாயன் போல உங்களை துன்பத்திலிருந்து விடுபட்டு மகிழ்ச்சி என்ற பசும்புல் வெளிக்கு உங்களை அழைத்துச் செல்வார். அவர் உங்கள் மத்தியிலே எந்த விதமான வேறுபாடுகளும் பார்க்க மாட்டார். எல்லா நாட்டை சார்ந்தவர்களையும், எல்லா குலத்தவரையும், எல்லா மக்களினத்தாரையும், எந்த மொழி பேசுகின்ற மக்களாக இருந்தாலும் அனைத்து மொழி பேசுகின்றவர்களையும் சார்ந்தவர்களாக இருப்பார். அவர்களுக்குள் பிளவுகளோ வேறுபாடுகளோ இல்லாமல் ஒற்றுமையாக ஒரே ஆயனின் கீழ் வாழுகின்ற, அந்த ஆயனின் தலைமையை நாடுகின்ற மக்களாக அவர்கள் இருப்பர் என்ற செய்தியினைத்தான் அவர் கொடுக்கின்றார் திருவெளிப்பாட்டு நூலிலே. அன்பிற்குரியவர்களே, இந்த நற்செய்தியில் பார்க்கின்றோம், இயேசு ஒரு குளிர்காலத்தில் சாலமோன் மண்டபத்திலே நடந்து கொண்டிருக்கின்றார். அப்போது அவர்கள் அர்ப்பண விழாவினை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அதனால் ஏராளமான யூதர்கள் அந்த விழாவினை கொண்டாட கூடியிருக்கின்றார்கள். யூதர்கள் இயேசுவை நம்பாமல், நீர் உண்மையில் மெசியாதானா என்ற ஒரு கேள்வியை அவரிடம் எழுப்புகின்றார்கள். அதற்கு இயேசு கொடுக்கின்ற பதில் மொழிதான் இன்றைய நற்செய்தியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. யோவான் நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 27-30 வரை உள்ள இறை வசனங்கள்.
பழைய ஏற்பாட்டிலே இறைவனை நல்லாயனாக சித்தரிப்பதையும் இறைவன் ஒரு நல்லாயனைப் போல செயல்படுவதையும் பல இடங்களிலே பார்க்கலாம். பல இறைவாக்கினர்களும் கூட இதனைத்தான் தங்கள் இறை அனுபவத்தில் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். உதாரணமாக எசாயா இறைவாக்கினர் தனது 40வது அதிகாரம் 11வது வசனத்திலே இவ்வாறு கூறுகின்றார்: ஆயனைப் போல தம் மந்தையை அவர் மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தம் கையால் ஒன்று சேர்ப்பார், அவற்றை தம் தோளில் தூக்கி சுமப்பார், சினையாடுகளை கவனமுடன் நடத்திச் செல்வார் என்கிறார். எசேக்கியேல் இறைவாக்கினர் தான் எழுதிய அந்த புத்தகத்தின் 34வது அதிகாரம் 11வது வசனத்திலே, நானே என் மந்தையை தேடிச் சென்று பேணி காப்பேன். ஓர் ஆயன் தன் மந்தையினின்று சிதறுண்டு போன ஆடுகளை தேடிச் செல்வது போல நானும் அவர்களை தேடிச் செல்வேன். நல்ல மேய்ச்சல் நிலத்தில் அவற்றை மேய்ப்பேன் என்கின்றார். திருப்பாடல் ஆசிரியர் தனது 23வது திருப்பாடலிலே ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒரு திருப்பாடல் இவ்வாறு கூறுகின்றார். ஆண்டவர் என் ஆயன், எனக்கேதும் குறையில்லை என்று கூறி ஒரு நல்ல ஆயன் தன் மந்தைகளை எப்படி வழிநடத்துவான் என்பதை மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றார். அதே சமயத்தில் இரக்கத்தோடும் பொறுப்போடும் தங்கள் கடமையை செய்யாத ஆயர்களை இறைவன் திருத்துவதையும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி அவர்களின் தவறான வழியிலிருந்து விலகி வர வேண்டும் என்று எச்சரிப்பதையும் தெளிவாக உணர்த்துவதை இந்த செய்தியிலே நாம் பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, எரேமியா இறைவாக்கினர் தனது இறைவாக்கு நூலிலே 23ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே இவ்வாறு கூறுகின்றார். என் மேய்ச்சலுக்குட்பட்ட ஆடுகளை அழித்து சிதறடிக்கும் மேய்ப்பர்களுக்கு ஐயோ கேடு என்று சபிக்கின்றார். அதாவது அவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும் ஆடுகளை பல தீய சக்திகள் அழிக்கின்றன, தீய மேய்ப்பர்கள் அழிக்கின்றார்கள், அவர்களுக்கு ஐயோ கேடு என்று அவர் கூறுகின்றார். நீங்கள் என் மந்தையை சிதறடித்தீர்கள், துரத்தி அடித்தீர்கள், அதனை பராமரிக்க தவறிவிட்டீர்கள், இதற்காக உங்களை தண்டிக்கப் போகிறேன் என்று எச்சரிக்கின்றார் ஆண்டவர். மீண்டுமா எசேக்கியேல் இறைவாக்கினர் கூறுகின்றார் 34வது அதிகாரம் 2வது வசனத்திலே, தாங்களே மேய்ந்து கொள்ளும் இஸ்ராயேலின் ஆயர்களுக்கு ஐயோ கேடு. ஆயர்கள் மந்தையை என்றோ மேய்க்க வேண்டும். அவ்வாறு தங்களின் கடமையை செய்யாமல் தங்களை தாங்களே வளப்படுத்திக் கொண்ட மேய்ப்பர்களை இறைவன் கண்டிக்கின்றார். இன்று நம் மத்தியிலும் எத்தனை தலைவர்கள் தங்களை தாங்களே வளப்படுத்திக் கொள்ளுகின்றார்கள். மக்களை வளப்படுத்த பொறுப்படுத்த தலைவர்கள் தங்கள் கட்சிகளுக்கும் தங்களுக்கும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மில்லியன் பில்லியன் ட்ரில்லியன் என்று வெளிநாட்டு வங்கிகளிலும் உள்நாட்டு வங்கிகளிலும் பணத்தை சேர்த்து வைத்துக் கொண்டு அவர்கள் மகிழ்ச்சியாக வாழுகின்றார்கள். அவர்கள் கீழ் ஒப்படைக்கப்பட்ட மக்களை அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே. உலகத்தின் பல பகுதிகளிலும், ஏன் நாம் வாழும் பகுதிகளிலும் கூட இதுபோன்று தங்களை தாங்களே வளப்படுத்தி கொண்டிருக்கின்ற தலைவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். கொடுக்கப்பட்ட அந்த நல்லாயனுக்குரிய கடமையை செய்யாமல் வாழுகின்ற தலைவர்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள். நாம் அனைவரையும் சொல்லவில்லை. எத்தனையோ தலைவர்கள் மேலாகவே செய்து கொண்டிருக்கின்றார்கள். நல்லாயனைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களுக்கு தேவையான சலுகைகளையும் சில காரியங்களையும் செய்து கொண்டிருப்பதையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இறைவன் தன்னையே நல்லாயன் என்கிறார். ஆடுகள் ஆயனின் குரலுக்கு செவி கொடுக்கின்றன. ஆயனுக்கும் ஆடுகளுக்கும் இடையே ஒரு நல்ல உறவு இருக்கும்போது ஒருவர் பிறரின் குரலை கேட்க முடியும். நீங்கள் என் மந்தையை சேர்ந்தவர்களாக இருந்தால் என் குரலை கேட்பீர்கள். ஆனால் நீங்கள் என் குரலை கேட்கவில்லை என்று சொன்னால் என் மந்தையை சேர்ந்தவர்கள் அல்ல என்பதை மிக தெளிவாக கூறுகின்றார். 3 நாட்களுக்கு முன்னால் ஒரு காணொளி ஒன்று கண்டேன். ஒரு பெண் தன் வீட்டில் வளர்த்த இளம் கன்று ஒன்றை தூரத்தில் மேய்ந்து கொண்டிருக்கிறது. அழகாக அம்மோ இங்கே ஓடி வா, இங்கே ஓடி வா என்று சொன்ன உடனேயே திரும்பி பார்த்த அந்த இளம் கன்று அந்த பெண்ணை நோக்கி நான்கு கால் பாய்ச்சலில் ஓடி வந்து அவளின் அருகில் நிற்கின்றது. அப்படியானால் அந்த இளம் கன்று அந்த பெண்ணின் குரலை அறிந்து வைத்திருக்கிறது. அந்த குரலுக்கு அது செவி சாய்க்கிறது என்பதுதானே அர்த்தம். அன்பிற்குரியவர்களே, இங்கே ஆண்டவர் கூறுகின்றார், மந்தையில் உள்ள ஆடுகள் உண்மையிலேயே அன்பு செய்தால் என்ன செய்யும் என்பதை அவர் தெளிவுபடுத்துவதை நாம் பார்க்கலாம். முதலில் அந்த ஆடுகள் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றன. இரண்டாவது, அந்த ஆடுகள் என்னை பின் தொடர்கின்றன. மூன்றாவது, அந்த ஆடுகளுக்கு நான் நிலை வாழ்வை அளிப்பேன். நான்காவது, அவை என்றும் அழிந்து போகா. ஐந்தாவது, என் கையிலிருந்து அவற்றை யாரும் பறித்து கொள்ள மாட்டார்கள். அவ்வாறு பறிக்க வேண்டும் என்று சொன்னால் என்னை அழித்த பிறகு மட்டுமே அவர்கள் கவர்ந்து செல்ல முடியும். அப்பேற்பட்ட பாதுகாக்கின்ற ஒரு நல்லாயன் நான் என்று கூறுகின்றார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நல்லாயன் என்றதும் நாம் நினைப்பது ஆயர்களை, குருக்களை, துறவிகளை மட்டும்தானே? நிச்சயமாக அல்ல. இவர்கள் மட்டுமல்ல நல்லாயர்கள். மக்களை வழிநடத்துகின்ற மனிதாபிமானத்தோடு, மனித நேயத்தோடு, பிறர் சிநேகத்தோடு வழிநடத்துகின்ற ஒவ்வொரு தலைவனுமே ஆயர்கள்தான். நாட்டை ஆளுகின்றவர்களாக இருக்கலாம், மக்களை வழிநடத்துகின்ற பொறுப்பில் உள்ளவர்களாக இருக்கலாம், ஒரு கம்பெனியை நடத்துகின்ற நிர்வாக தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர்களாக இருக்கலாம், இவர்கள் மட்டுமல்ல, எந்த பொறுப்பில் இருந்தாலும், ஏன் வீட்டின் தலைவராக இருக்கின்ற ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், மொத்தத்தில் யாராக இருந்தாலும் அவர்களும் ஆயர்கள்தான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி இதுதான். இன்று நம்மை ஆளுகின்ற தலைவர்கள் நல்ல ஆயர்களா, தீய ஆயர்களா? நம்மை ஆளுகின்ற தலைவர்கள் மக்களின் நலனுக்காக பாடுபடுகின்றவர்களா அல்லது தங்களின் சுயநலத்திற்காக தங்களின் பைகளை நிரப்புவதற்காக பாடுபடுகின்றவர்களா? நம்முடைய தலைவர்கள் அனைத்து மக்களும் என் மக்களே என்று அனைவருக்காகவும் பணி செய்கின்ற மக்களா அல்லது தங்களுக்கு சாதகமாக இருக்கும் மக்களுக்கு மட்டும் அல்லது தங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டும்தான் நாங்கள் தலைவர்கள் என்ற உணர்வில் வாழுகின்றவர்களா? நம்மை ஆளுகின்ற தலைவர்கள் ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து அனைவரும் என் மக்கள் என்று அனைவரையும் சமமாக நடத்துகின்ற தலைவர்களாக இருக்கின்றார்களா அல்லது இவைகளை வைத்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்காக, அதாவது என் இனத்தை சார்ந்தவர்கள், என் மதத்தை சார்ந்தவர்கள், என் ஜாதியை சார்ந்தவர்கள், என் மொழி பேசுகின்றவர்கள் என்று இவர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு பிறரை விலக்கி வைக்கும் அல்லது அவர்களை அடிமைப்படுத்த நினைக்கும் தலைவர்களாக இருக்கின்றவர்களா? இவைகள் தேவைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதே சமயத்தில் பிறரை ஒதுக்கி வைப்பது என்பது, பிறரை அடிமைப்படுத்துவது என்பது, பிறருக்கு தேவையானதை கொடுக்காமல் இருப்பது என்பது தவறான தலைமைத்துவம் என்பதை உணர்ந்து பார்க்க இன்றைய வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஆக ஒற்றுமையை கொண்டு வருகின்ற தலைவர்களை நாம் உருவாக்க வேண்டும். ஒற்றுமையை கொண்டு வருகின்ற தலைவர்களாக, ஆயர்களாக இருக்கின்றார்களா அல்லது பிரிவினையை கொண்டு வந்து அதில் குளிர் காய்கின்ற தலைவர்களாக இருக்கின்றார்களா? கண்டிக்க தண்டிக்க நினைக்கும் தலைவர்களாக மட்டுமல்லாமல் அரவணைக்கின்ற தலைவர்களாக இருக்கின்றார்களா அல்லது நாம் இருக்கின்றோமா? தீய சக்திகளிடமிருந்து மந்தையை காப்பாற்றுகின்ற தலைவர்களாக இருக்கின்றோமா அல்லது கண்டுகொள்ளாமல் அவர்கள் எப்படி போனால் எனக்கென்ன, அவர்கள் என்னை சார்ந்தவர்கள் அல்ல என்ற மமதையில் வாழுகின்ற தலைவர்களாக இருக்கின்றோமா? நாம் ஒவ்வொருவரும் நல்லாயனாம் இயேசுவை பின்பற்றி பிறருக்கு வாழ்வு கொடுக்கின்ற தலைவர்களாக, ஏன் அவர்களுக்காக தங்கள் வாழ்க்கையை கையளிக்க தயாராக உள்ள தலைவர்களாக வாழ முயற்சி எடுக்க வேண்டும். தந்தையும் நானும் ஒன்றாயிருக்கிறோம் என்று கூறுகின்ற ஆண்டவர் நாமும் அவர்களைப் போல அவரோடு ஒன்றாக இணைந்து வாழத் தேவையான வரத்தை தர ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். நம் மத்தியில் தலைமை பொறுப்பை கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் மக்களுக்காக மட்டும், அதாவது மக்களை துண்டாடி அரசியல் செய்யாமல் மக்களுக்கு நன்மைகள் செய்து நல்லாயனாக இந்த உலகத்தில் வலம் வர மக்கள் மனதில் இடம் பிடிக்க நாம் உருக்கமாக ஜெபிப்போம். நாம் சொன்னது போல இன்று தேவ அழைத்தலுக்காகவும் நம்மை பெற்ற தாய் மற்றும் அனைத்து தாய்களுக்காகவும் இந்த நாளில் ஜெபிப்போம். ஒரு தாயும் ஒரு நல் ஆயனைப் போல அந்த குடும்பத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். தேவ அழைத்தலில் ஏற்றுக்கொள்கின்றவர்களும் நல்லாயனாக வாழ அழைக்கப்பட்டவர்கள்தான். எனவே இந்த உலகத்தில் பிறந்த, இந்த உலகத்தில் வாழுகின்ற, தேவ அழைத்தலை பெறுகின்ற ஒவ்வொருவரும் இறைவனின் தலைமை பொறுப்பில் பங்கெடுத்து அந்த மக்களை நேர்மையான வழியில் வழிநடத்தும் நல்லாயர்களாக, நல்ல தலைவர்களாக அவர்கள் வாழ தேவையான வரத்தை இறைவன் நாம் ஒவ்வொருவருக்கும் தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். Happy Mother's Day. We pray for more vocations. Thank you. God bless you. இறை ஆசீர் உங்களோடு இருக்கட்டும்.